தன்னுடைய நாடு தன்னுடைய தேசம் வந்து அரசனா முருகன் மாறுறான். ஸோ அதில் தான் அங்கே ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பேன். பார்வதி மகன் என்று நான் இன்னும் ஒரு ஆளை சொல்கிறேன், நான் கரிகாலனை. ஸோ அவரையும் அதில் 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 அவரும் அதில் இருக்கிறார் என்னுடைய பாடல். எப்படின்னால், தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் முருகன் பாடங்கள் சொன்ன மகன். நீ இப்படித்தான் இருக்கணும், உன் அறநெறி இதுதான், இதுதான் நாங்கள் தமிழ் மக்கள் பண்பாடு, இதுதான் கலாச்சாரம், இப்படித்தான் நாங்கள் இருக்கணும் என்ற பாடங்கள் சொன்ன மகன். யாரும் எனக்கு இல்லை என நாதியற்று நான் கிளங்க, எங்களுக்கு யாருமே இல்லையோ, எங்களை ஒருத்தரும் காப்பாற்ற மாட்டோமோ நெக்கேக்கல கரம் கொடுக்க வரப்போ வந்தது ஒரு வேல், அதை மாதிரி நின்றதும் ஒரு வேல் தான், அது பார்வதி மகன். ஸோ யாரும் எனக்கு இல்லை என நாதியற்று நான் நிற்கையில் ஆறுதல் சொன்ன மகன், அவன் ஆறுதோல் வென்ற மகன். வா என்னை காக்கும் வடி வேலையா, நீ இன்றி வேறு துணை யாரையா ஆரையா.